விலை குறையக்கூடாது. இந்த விலை விலை அதிகரிக்கக்கூடாது. எந்த ஒரு பொருளும் விலை குறைய வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இதை பார்த்து சரி செய்து இதை அமலுக்கு கொண்டு வருவதற்கு யார் பொறுப்பு என்றால் மாநில அரசு தான் பொறுப்பு, வணிக வரித்துறை தான் பொறுப்பு. ஆனால் அவர்கள் வேக வேகமாக விறுவிறுப்பாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். தமிழக அரசு உறுதியாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு வர்த்தகரும் இந்த அல்லது நிறுவனமோ இந்த வரி குறைப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு உண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு எடுக்க வேண்டும். இதை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏதோ நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடாது, ஜிஎஸ்டி வரி குறைஞ்சது ஆனால் பொருள் விலை குறையலையே அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் மாநில அரசு தான், மாநில அரசு தான் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால் பழியை தூக்கி எங்கேயோ தூக்கி போட்டு போயிடலாம்னு நினைக்கக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய வணிக வரித்துறையினுடைய அதிகாரிகள் தொடர்ந்து இதற்காக பாடுபட வேண்டும். ஒன்றரை கோடியாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை இரண்டு கோடியாக இரண்டரை கோடியாக உயரும், வருவாய் உயரும். ஆனால் அதே சமயம் மக்களுடைய வரிச்சுமை குறையும். வரிச்சுமை குறைந்தால் அவர்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும், சொத்து அதிகரிக்கும், வாங்கும் சக்தி அதிகரிக்கும். வாங்கும் சக்தி அதிகரிக்கும் பொழுது நம்முடைய தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். இதையெல்லாம் நாம் மனதிலே கொண்டு இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பினை நாம் வரவேற்று, இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி. இந்த நாட்டில் எப்படி ஜிஎஸ்டி, இது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ என்று சொல்லலாம், அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு சீர்திருத்தத்தை நாம் இங்கே செய்து காட்டியிருக்கிறோம். இது உலக அரங்கிலே பேசப்படும். உலகம் முழுக்க இந்தியாவினுடைய இந்த அற்புதமான நாளை உலகம் முழுக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பங்கு சந்தை கூட அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை நாம் நம்முடைய மக்களுக்கு இந்த பயன் சென்றடைவதற்கு தமிழக அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உங்களுக்கு எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க.
ப சிதம்பரம் அவர்கள் வந்து மத்திய அரசு வந்து எட்டு வருடம் கழித்து தனது நாடை சுதந்திரம் அப்படின்னு ப சிதம்பரம் அவர்கள்.
சார், ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுதுதான் ஜிஎஸ்டி குறித்து முதல் முதல்ல அதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அதுவும் அன்றைய மேற்கு வங்காளத்தினுடைய நிதியமைச்சர் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர் தலைமையில் தான் குழுவே அமைச்சாங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்த இரண்டாயிரத்தி நாலில் வந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி, ப சிதம்பரம் அதில் நிதியமைச்சராக இருந்தார். அவர் என்ன நடவடிக்கை எடுத்தார் கொண்டு வரத்துக்கு? ஜிஎஸ்டியை அவங்க கொண்டு வருவதற்கான எந்த நடவடிக்கை ஏன்னா அவங்களுக்கு தெரியல. விஷயம் என்னன்னா, எப்படி ஜிஎஸ்டியை அமுல்படுத்த வேண்டும் என்றே தெரியாத ப சிதம்பரம் இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி நாம் அமல்படுத்திய பிறகு அதற்கு பின்னர் மாற்றங்கள் வரும். அதாவது ஒரு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், அன்னைக்கு இருந்த டாக்ஸ் பேஸ் என்ன, யார் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்புறமா அது அதிகமாகும் போது வரி குறையும் என்பதையெல்லாம் மிக தெளிவாக ப சிதம்பரத்திற்கு புரிவது போல நம்முடைய நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி அவர்கள் சொன்னார். இப்பொழுது திரு ப சிதம்பரம் வந்து இவ்வளவு நாள் கழிச்சு இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார்னா அவருக்கு வயதாகிவிட்டது. அருண் ஜேட்லி அவர்கள் சொன்னதை அவர் சரியாக கவனிக்கவில்லை அல்லது கவனித்தும் அவருடைய மூப்பின் காரணமாக மறந்து விட்டார் என்பதுதான் நம்ம பொருளாக எடுத்துக்கொள்ள முடியும்.
சார், நேற்று கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் வந்து விலகியிருக்காரு. ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து விலகியிருந்தாரு. இப்போ டிடிவி தினகரனும் வந்து விலகியிருக்காரு.
தேர்தல் காலத்தில் கூட்டணி யார் யாரெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பார்கள் என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். அதனால் இது ஏதோ முறிவு பிரிவு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அஇஅதிமுக தலைமையிலே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு உறுதியாக இருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாட்கள் இருக்கிறது, பாசிட்டிவாக இருக்கு.
உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படின்றது
இல்லை, நான் அதான் சொல்கிறேம்மா. இப்போது விடுதலை சிறுத்தைகள் எடுத்துங்க, தொடர்ந்து திரு திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கூட்டணியில் இருந்து கொண்டே எப்படி விமர்சித்து வருகிறார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் எல்லாரையும் வச்சுக்கிட்டே சொல்கிறார், நாங்கள் இப்படிலாம் இருக்க மாட்டோம். அது அவர்கள் வந்து பேரம் பேசுவதற்காக அப்படி பேசுகிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியில் திமுகவை எதிர்க்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் உறுதியாக ஒன்றிணைவார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
விமர்சனம் செய்யறாங்கன்னு சொல்லும்போது இங்க வந்து துரோகம்ன்ற ஒரு வார்த்தையை காயின் பண்ணிட்டு துரோகம் அப்படிங்கிற வார்த்தையை காயின் பண்றாரு தினகரன். டிடிவி தினகரன் பேசும்போது துரோகம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப அவர் உள்ள தான் வந்து அந்த கூட்டணியில உள்ள வந்தார். அந்த துரோகம்ங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்னங்கிறது மக்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை அதாவது அதாவதுங்க அதான்
முதலமைச்சர் எடப்பாடி வந்து
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க அவர் அவங்களும் திருந்தல, திருத்து நாங்க எதிர்பார்த்தோம்.
ஓ ஓ ஓ சொல்
அவங்களும் இவங்களை இவங்களை திருத்தல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அவர் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி இதை சொல்லவில்லை. நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனாலும் நான் சொல்வது என்னவென்றால், ஒரு கூட்டணின்னு சொன்னால் அதில் சில கருத்து வேறுபாடுகள் வரதான் செய்யும். ஆனால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில், அதாவது இண்டி இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெறும் வியாபாரத்திற்காக, நம்முடைய கம்யூனிஸ்ட் தோழர்கள் சொல்வது போல நாங்கள் நாங்கள் மட்டும் காசு வாங்கலை திமுக கிட்ட, விடுதலை சிறுத்தைகள் கூட வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வர்த்தகம் சார்ந்து இருக்க இருக்கக்கூடிய அந்த கூட்டணியோடு எங்களுடைய கூட்டணியை தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். நான் சொல்வது எல்லாமே வரக்கூடிய காலங்களில் அனைவரும் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரே குடையின் கீழே, தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற அந்த குடையின் கீழே அது யாராக இருந்தாலும் உறுதியாக வருவார்கள் என்பதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் தினம் தினம் ஒவ்வொருத்தர் சொல்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரான்னா கிடையாது. திருமாவளவன் அவர்களுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரா? சண்முகத்துக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரா? பண்ருட்டி வேல்முருகன் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏ எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, பதில் சொல்லியிருக்கிறாங்களா? அதெல்லாம் இல்லை. ஆனால் கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் வரக்கூடியது. அதற்குள்ளாக பல்வேறு கருத்து வேறுபாடுகள் அல்லது ஏதாவது விமர்சனங்கள் வந்தாலும் கூட எங்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, குற்றங்கள் பெருகுதல், பாலியல் வன்கொடுமைகள் இப்படி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்பவர்கள், நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்வார்கள். எல்லாரும் ஒன்றா இருந்தாங்கன்னு சொன்னால் கட்சியே தேவையில்லையே, எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டா கட்சி தேவை, எல்லாரும் ஒரே கட்சியில் இருந்தலாம். அதனால் அது இல்லை விஷயம். அதனால் உறுதியாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்படுவார்கள்.
அதாவது தேர்தல் நெருங்கிட்டுங்க, டிடிவி தினகரன் தான் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க.
நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரே இலக்கு தான், திமுகவை எதிர்க்கணும், திமுகவை தோக்கடிக்கணும். அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவாங்க. நீங்கள் இவர் வருவாரா அவர் வருவாரா அப்படி இல்லை. திமுகவை எதிர்க்க வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பல்வேறு கருத்து வேறுபாடுகள், ஒருவர் மீது ஒருவர் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதெல்லாம் களையப்படும் என்று தான் நான் சொல்றேன்.
ஆனா இந்த செய்தியாளர் சந்திப்பு அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறீங்க, எப்படி ஏற்றுக்கலாமா?
ஒரு நிமிஷம், ஒரு
இல்லை, அது நீங்கள் எப்படி வேணால் எடுத்துங்க, நான் அதை பற்றி ஒன்றும் ரொனால்டு எப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
சுபாஷ், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நேற்று நடந்த கோர் கமிட்டி மீட்டிங்ல annamalai அவர்கள் வந்து கலந்துக்கல அப்படின்னு ஒரு சலசலப்பு.
திரு நேற்று நடந்த ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தில் டெல்லியில் என்ன பேசினார்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்னைக்கு யூகத்தின் அடிப்படையில் பல்வேறு பத்திரிகைகளில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதோடு சேர்த்து இதை சொல்லிடுறேன். பல்வேறு பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் ஏன் சில விவாதங்களே கூட நடந்திருக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். ஊடகங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை பேசலாம். ஒரு கட்சி ஒரு அறைக்குள்ளே தலைவர்கள் அமர்ந்து பேசுவது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் அதை தெரியப்படுத்துவோம். அப்படி அந்த பேசப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் பொழுது தானாகவே அது உங்களுக்கு செய்தியாக வரும். திரு annamalai அவர்களிடம் இது கேள்வி கேட்கப்பட்டது. திரு annamalai அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார். தான் ஏன் போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதை அதை ஒரு விவாத பொருளாக்குவது என்பது தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. பாரதிய ஜனதா கட்சி பல தலைவர்களை, இங்கே வந்து ஒற்றை தலைமை கிடையாது, இங்கே பல தலைவர்களை கொண்ட ஒரு கட்சி, எல்லோருக்கும் ஒரே இலக்கு தான். அதனால் இந்த யூகங்களை எல்லாம் பேசுபொருளாக்குவதையும் எங்களுடைய கட்சியில் அமைப்பு சார்ந்த விஷயங்களை நாங்கள் விருப்பப்பட்டால் அதை ஊடகங்களுக்கு சொல்லுவோம், தேவைப்பட்டால் சொல்லுவோம். அது பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களைத்தான் நாங்கள் பேசியிருப்போம். எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் டெய்லி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதனால தான் ஒரு அறைக்குள்ளே உட்காந்து பேசுகிறோம், இல்லைன்னா கேமரா முன்னாடி உட்காந்து பேசலாமே. அதனால் உறுதியாக அதற்கான நேரம் வரும் பொழுது உறுதியாக நாங்கள் சொல்லுவோம். இது எங்களுடைய உட்கட்சியில் நாங்கள் விவாதிக்கக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த நாங்கள் விவாதிக்கக்கூடிய விஷயங்களை உறுதியாக அதனுடைய செயல்பாடுகளை உங்களுக்கு சொல்லுவோம்.
சார், ஜிஎஸ்டி என்பது வந்து தீபாவளிக்கு கொடுக்கப்பட்ட பரிசு அப்படின்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. நேற்று அனௌன்ஸ் ஸ்லாப் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வந்து தீபாவளி வரலையா கடந்த எட்டு ஆண்டுகளாக? அது மட்டும் இல்லாம பொங்கலுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் முன்னாடி வந்து கொரோனா டைம்லலாம் ஏன் இந்த மாதிரி ஜிஎஸ்டி கம்மி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களுக்கோ எதிர்கட்சிகளோ ரூலிங் பார்ட்டி டிஎம்கே வந்து சொல்லியிருக்காங்க.
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், முதிர்ச்சி இல்லாத, பொறுப்பில்லாத, கொஞ்சம் கூட அடிப்படை புரிதல் இல்லாது பேசுகின்றார் முதலமைச்சர். அவர் சார்ந்த கட்சியினரும் அப்படித்தான் பேசுவார்கள். ஜிஎஸ்டியை பொறுத்தவரையில் உலகம் முழுவதுமே எல்லா வரிகளுமே ஒரு சீர்திருத்தங்களுக்கு உட்பட்டது தான்.
முதல்ல ஜிஎஸ்டி வந்த பொழுதே நான் சொன்னேன், இப்போ இவரை கேட்ட பொழுது கூட சொன்னேன், பத்து வருடங்கள் ஆட்சியில் காங்கிரஸ் இல்லாத போது கொண்டு வர முடியாத ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதை நாங்கள் ரிஃபார்ம் சீர்திருத்தம் செய்யும் பொழுது அதற்கான கால அவகாசம் பிடிக்கும். அறுபத்தி ஏழு லட்சமாக இருந்த tax base, tax payers base, வரி செலுத்துவோருடைய எண்ணிக்கை இன்னைக்கு ஒன்றரை கோடியாக உயர்ந்தது. எதனால? ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனால. அப்போ இது இன்னும் இந்த ரிஃபார்ம்ஸை நம்ம வந்து கொண்டு வரணும்னு சொன்னால் அதற்கான நேர காலம் பிடிக்கும். மேபி இன்னும் ஒரு சில வருடங்களில், இன்னொரு எட்டு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ bjp ஆட்சி தான் இருக்க போகுது, வேற எந்த ஆட்சியும் வரப்போகுது இல்லை. அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, ஏன் நீங்கள் வந்து ஒரே வரியை எட்டு வருஷம் முன்னாலேயே கொண்டு வரணும்னு கேட்பீங்களா? ஐந்து வரியாக இருந்ததை இப்போ நம்ம ரெண்டாக மாற்றி இருக்கிறோம். இது ரிஃபார்ம். ஜிஎஸ்டி அப்படி தான் செய்ய முடியும். வரி என்பது ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம். அந்த சீர்திருத்தத்தை நாம் செய்திருக்கிறோம். இது புரியாமல் இவர்கள் பேசுகிறார்கள். எப்படி வந்து ரஷ்யாவில் ஏன் பெட்ரோல் வாங்குறீங்கன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் கேட்கலாமா? அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் இரநூறுபா கொடுக்குறேங்க பெட்ரோலுக்குன்னு சொல்லியிருக்கணும். இல்லை தமிழ்நாட்டில் இரநூறுபாய்க்கு தான் பெட்ரோல் விற்கணும்னு சொல்லுவாரா? இப்படி கொஞ்சம் கூட பொருளாதாரம் புரியாதவரை நாம் வந்து ஒரு முதலமைச்சராக பெற்றிருக்கிறோம் என்று வருத்தப்பட வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த ஜிஎஸ்டியில் அப்படி பேசுகிறாங்க.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆஹ், நேற்றைய பயணத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பாக்குறதுக்காக முதலமைச்சர் அங்க சென்றிருக்காருன்னு கோர்வையில சொல்லியிருக்காரு. ஆனா இங்க வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை தான் அங்க சேமிக்கிறதுக்காக அவர் போயிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரையிலும் பல இடங்கள் பல நாடுகளுக்கு சென்றார். ஸ்பெயினுக்கு போனார், அமெரிக்கா போனார், துபாய்க்கு போனார், சிங்கப்பூர் போனார். ஆனால் எங்கே போயும் எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் முதலீடையும் கொண்டு வரலன்றது தான் உண்மை. இன்னைக்கு எங்கேருந்து வந்துச்சு? இன்றைக்கி இன்றைக்கி சொல்கிறாங்க, நான் வந்து லண்டனுக்கு போனேன், ரெனியூபிள் எனர்ஜி, இதுக்கெல்லாம் கொள்கை யார் வடிக்கிறாங்க? ரெனியூபிள் எனர்ஜியுடைய கொள்கையை யார் யார் வந்து உருவாக்குறாங்க? இன்றைக்கி வந்து இதே ரெனியூபிள் எனர்ஜி அஞ்சு பர்சன்ட்டுக்கு பன்னிரெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு இந்த மாற்று எரிசக்திக்கான இந்த உபகரணங்களை இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் நம்ம குறைச்சிருக்கிறோம். அப்போது முத இந்த க கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் வந்த ஆய்வில் கூட தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகம் மார்த்தட்டிக்கிட்டார் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகம், தமிழ்நாட்டில் தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகம். ஆனால் இன்னொன்று நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டார். என்ன இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டு, அதை விட்டுட்டார். இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டில் நாம் பின்தங்கி இருக்கிறோம்ன்றதை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டில் உற்பத்தியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம்? சமீப ரீசெண்டாக இருக்கக்கூடிய சமீபத்திய தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்களை நாம் கொண்டு வருவதற்கு தவற விட்டு விட்டோம்.
முப்பது கிகாவாட்டு ஆலை அமைய இருக்கிறது குஜராத்தில். இன்றைக்கி செமிகண்டக்டர் அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய புஷ், அவ்வளவு பெரிய ஊக்கம் கொடுத்து ஆக்கம் கொடுத்து இந்திய அரசாங்கம் பல ஆயிரம் கோடி ரூபாய்களை கொடுத்து செமிகண்டக்டர் இந்தியாவிலேயே இது வரைக்கும் தயாரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு வருடத்திற்குள்ளாக இன்றைக்கி ஐந்து அல்லது ஆறு தொழிற்சாலைகளை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானாவில். ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியவில்லை? தமிழ்நாட்டு வருவாய் அதிகரித்திருக்கோம். ஏன் அதிகரிக்கலைன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் தான் காரணம். அந்த ஊழலை ஒழிக்க வேண்டும். அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கிறார். இவர் ஏன் போனார்னு எனக்கு தெரியல. ஏன்னா கண்டிப்பாக இதனால் எந்த விதமான முதலீடும் இந்தியாவுக்கு வரல, இப்பயும் வரப்போகிறது இல்லை. தொடர்ந்து நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். இங்கே இல்லாத ஒரு துறைக்காக துறையில் போய் சார் வாடகைக்கு எடுத்து ஒரு அறையை எடுத்து அந்த வாடகை அறையில் ஈவே ராமசாமி அவர்களுடைய படத்தை திறந்துட்டு ஆஹா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்துட்டோம்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு நாங்கள் பணம் கொடுத்தோம், அந்த துறை அந்த அந்த பிரிவையே மூடிட்டாங்க. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் எந்த பிரிவுக்கு போய் நான் ஈவே ராமசாமி அவர்களுடைய, அதாவது பெரியார் அவருடைய பட உருவத்தை திறந்து வைத்தேன் என்று சொன்னாரோ அது வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு திமுக வாடகைக்கு எடுத்துருக்காங்க. வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல நாங்கள் இப்போ அந்த இடத்துல போய் ஃபோட்டோ எடுத்தா பாருங்க, இருக்காது. அந்த லைப்ரரி வந்து அப்படி பேசுகிறாரு. அந்த லைப்ரரியில் இருக்கிறவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஒரு மூத்த, நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட், தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்னிடம் சொன்னார். அவர் அங்கு சென்றிருந்த போது அந்த புத்தகங்களை எப்படியாவது தமிழ் புத்தகங்களை எடுத்து சென்று விட முடியுமான்னு பாருங்க, எங்களால் அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரில அப்படின்னாங்களாம். நான் என்ன கேட்குறேன், முதலமைச்சர் அவர்கள் அதை புரிந்து கொண்டு அந்த புத்தகங்களை, பெரிய பொக்கிஷம் தானே, அதை கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி செஞ்சிருக்கலாம்ல. எல்லாத்தையும் விட சமூக ஊடகங்களில் திமுகவினுடைய மிக மோசமான ஒரு நடவடிக்கையை பாருங்க. தமிழ் நாம நான் திரு annamalai அவர்கள், திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லாருமே இது குறித்து பதிவு போட்டோம். எங்களுடைய சமூக ஊடகங்களில் வலைதளத்தில் போட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஈவேரா அவருடைய படத்தை திறந்து வைப்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த துறையே இப்பொழுது இல்லை, ஆனால் ஏதோ நீங்கள் வளர்த்துட்டு தான் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்ட பொழுது திமுகவினுடைய சமூக வலைதளங்களில் அவங்க ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பதிவு போடுறாங்க. என்னன்னு, ஒரு ஜிஓ, அரசு உத்தரவு. அதில் இவங்களுக்கு வந்து கடந்த மாதம் பணம் சாங்ஷன் பண்ணிட்டு தான் அனுமதித்து விட்டதாக ஒரு பதிவு. இதுவரையிலும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அந்த மாதிரியான பதிவு இல்லை, முதலமைச்சர்கிட்ட இருந்தும் இல்லை. சரி, அதுதான் பரவாயில்ல. அது யாருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க தெரியுமா? முதலமைச்சர்கிட்ட ஒருத்தர் வந்து தமிழில் பேசினார் பாருங்க, ஒரு ஜென்மன், நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அவருக்கு எழுதுறாங்க அந்த கடிதத்தை. யாருக்கு எழுதணும்? அந்த பல்கலைக்கழகத்துக்கு எழுதணும் ஒரு வேளை நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா. ஆனால் அந்த நபரே இப்போ இல்லை, அந்த நபரே அந்த பணியிலே இல்லை. அவர் கான்ட்ராக்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபரோட முடிஞ்சு போச்சு. அவர் அங்கே போய் பேசுகிறாரு, நான் இங்கு தமிழ் ஆசிரியராக உரையாற்றுகிறேன், பணிபுரிகிறேன். என்ன பணிபுரிகிறார்? இல்லை, பணியிலே இல்லையே, அவருடைய கான்ட்ராக்டே முடிஞ்சு போச்சு. இந்த அளவிற்கு ஒரு பித்தலாட்டத்தை, ஒரு நாடகத்தை மிக சரியாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள்.
இப்போ கிடைச்சிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் மத்திய அரசோட பாலிசினால தான் கிடைச்சிருக்கு.
தமிழ்நாட்டில் கடந்த பத்து வருடங்களில் வந்திருக்கக்கூடிய அனைத்து மூலதனங்களும் மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையினால், மத்திய அரசாங்க திட்டங்களால் வந்தது என்று தெளிவாக சொல்கிறேன். நான் சொல்லுகிறேன், தூத்துக்குடியில் முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னால் என்ன பேசினார்? தூத்துக்குடி எப்படி மிக சிறப்பாக வரப்போகிறது தெரியுமானார். நான் சொல்கிறேங்க, தூத்துக்குடியில் துறைமுக விரிவாக்கம், தூத்துக்குடியில் விமான நிலைய விரிவாக்கம், தூத்துக்குடியில் நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை, இது இல்லாத தூத்துக்குடி எப்படி வளர முடியும் சொல்லுங்க? இதையெல்லாம் செய்தது யார்? மத்திய அரசாங்கம். இல்லைன்னு மறுக்க முடியுமா? இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ட்ரக்கில், கண்டெய்னரில் கார் போகுது, விண்டு மில் வந்து தூத்துக்குடி போர்ட்டிலேருந்து போகுது. எது யார் காரணம்? இந்த அரசாங்கம். பத்து வருடம் இருந்தாங்க திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி அரசு. அன்னைக்கு செஞ்சாங்களா தூத்துக்குடி துறைமுக விரிவாக்கத்தை? இன்னைக்கு bjp அரசு, நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு தான் செஞ்சிருக்கு. அதனால எந்த ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும் அதனுடைய அதனுடைய காரணம் யார் என்றால் மத்திய அரசு தான். அதன் அடிப்படையில் மத்திய அரசு கட்டமைப்பை பெருக்கியதால் தான் திமுக அரசு காலரை தூக்கி விட்டுக்குதுன்றது தான் உண்மை.
Okay okay.
Right, thank you.
ஒரே நிமிஷம், இது மைக்.